பிரதமர் திரு நரேந்திர மோடி தமிழ்நாட்டில் திமுகவால் பீகாரிகள் அவமதிப்பு செய்யப்படுவதாக விமர்சனம் செய்திருந்தார். இதற்கு முதல்வர் திரு மு க ஸ்டாலின் விளக்கம் கொடுத்திருக்கிறார். தேர்தல் ஆதாயத்திற்காக தமிழர்கள் மீதான வன்மம் கற்கப்படுவதாக அவர் விமர்சனம் செய்திருக்கிறார். இதான் இன்றைய நேர்பட பேசுவின் பேசுபொருள். தமிழர்களும் பீகாரிகளும் அரசியலாக்கப்படும் பின்னணி என்ன என்ற தலைப்பில் பேச இருக்கிறோம். திமுகவிலிருந்து திரு மதிவாணன் பங்கேற்றிருக்கிறார். வணக்கம். பாஜகவிலிருந்து திரு ஏ பி முருகானந்தம் இணைந்திருக்கிறார். வணக்கம் இருவருக்கும். திரு முருகானந்தம், தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் தமிழர்கள் மீதான வன்மம் கக்கப்படுவதாக முதல்வர் விமர்சனம் செய்திருக்கிறார். ஏதாவது ஜஸ்டிஃபிகேஷன் இருக்கா? இங்க திமுகவினரால் பீகாரிகள் அவமதிப்பு செய்யப்படுவதாக ஏதாவது ஜஸ்டிஃபிகேஷன் இருக்கா?
நெறியாளர் சகோதரர் கார்த்திகேயன் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். ஒண்ணு விளக்கம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த ஒரு செஷன் போதாதுங்க கார்த்திகேயன். அந்த அளவுக்கு தரை குறைவாக தரம் தாழ்ந்து நம்முடைய ஹிந்தி பேசக்கூடிய நபர்கள், அவர் இந்தியர்கள் தான், அது யாராக இருந்தாலும் அவ்வளவு மோசமாக பேசியதற்கு அத்தனை சான்றுகள் கூற்றுகள் இருக்கின்றது. இந்த பாக்கியராஜ் படத்துல வரக்கூடிய ஒரு வசனத்தை சொல்லி உங்களுடைய விஷயத்துக்கு வர விரும்புகின்றேன். அவர் அந்த படத்துல பாத்தீங்கன்னா சொல்லுவாரு, ஏக்கு காவுமே ஏக்கு கிசான் ரகதாத்தா அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. ஆனா அதை சொல்லக்கூடிய நபர் என்ன சொல்லுவாருன்னா, ஏ காவுமே ஏ கிசான் ரகுதாத்தா அப்படின்னு சொல்லி அது தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருப்பாரு. இவரும் புரியாத மாதிரி இவர் சொல்லிக்கிட்டே இருப்பாரு. அது ஒரு நகைச்சுவையாக வரும். இதே போலத்தான் இன்றைக்கு பிரதமர் மோடி அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய விஷயத்தை தெரியவில்லை என்று சொன்னால் நம்ம நன்றாக பாடக்கூடிய நம்முடைய திருச்சி சிவா அவர்கள் அற்புதமாக ஹிந்தியிலே பாடக்கூடிய நபர்கள் அவர்களிடத்துல கேட்டு தெரிந்து கொள்ளலாம். என்ன சொன்னாரு, அதற்கு தமிழாக்கம் என்ன அப்படின்னு அவர்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வேண்டுமென்றால் உங்களுக்கு வீடியோவும் அனுப்புறேன், வேண்டுமென்றால் உங்களுக்கு தொலைக்காட்சியில நேரடியாக கூட போட்டு காண்பிக்க முடியும். அவர் என்ன சொல்லி இருக்கின்றார் அந்த கூட்டத்துல, தமிழ்நாடு மே D M K के लोग बिहार के मेहनत करने वाले लोगों को प्रताड़ित करते हैं என்று சொல்லியிருக்கின்றார். அதாவது வந்து பீகாரிகள் வேலை கடினமாக உழைக்கக்கூடிய நபர்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அவர்களை தொடர்ந்து திமுக தலைவர்கள் கொச்சையாக பேசுகின்றார்கள். இதுல என்ன தமிழர்களை அவமதிக்கக்கூடிய செயல் இதுல எங்கே இருக்கின்றது? இது என்ன விஷயங்க சகோதரர் கார்த்தி சொல்லுங்க, சொல்லி முடிச்சு இல்ல, இதுல என்ன கொச்சையா பேசி இருக்கின்றார்கள் சகோதரர் கார்த்தி அவர்களை நீங்கள் ஒன்றை நன்றாக புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும்.
இல்ல, என்ன கொச்சையா பேசுனாங்கன்னு கேட்டேன். ம்
தேடிக்கொண்டு இருக்கின்றார்கள், ஏதாவது மடை மாற்றுவதற்கு ஏதாவது விஷயம் கிடைக்குமா என்று தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். ஊழல் வரிசையாக அடுக்கிக் கொண்டே போய் கொண்டிருக்கின்றது. அறிவாலயத்தை கட்டடத்தை விட தாண்டிவிடும் ஊழலினுடைய அந்த கோப்புகளை வைத்தால் இன்னொரு கட்டடமே அறிவாலயத்தினுடைய டபுள் ஸ்டோரி கொண்டு போய் இருக்கின்றான். அத்தனை பிரச்சனைகள் இங்கே இருந்து கொண்டிருக்கின்றது. எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ஊழல், பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தினுடைய அந்த பிரச்சனை, அந்த ஊழல், ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல சிபிஐ வேண்டாம் என்று இரண்டாவது முறையாக மேல்முறையீடு செய்திருக்கின்றார்கள். கரூர் கூட்ட நெரிசல் அந்த பிரச்சனையில என்ன செய்வது என்று தள்ளாடி கொண்டிருக்கின்றார். கள்ளச்சாராயம், வேங்கை வயல், கஞ்சா, கட்ட பஞ்சாயத்து, திமுக அமைச்சர்களிடையே தொடர்ந்து அவர்களுக்கு கூட இருக்கக்கூடிய மோதல் வெட்ட வெளிச்சமாக நடந்து கொண்டிருக்கிறது.
இல்லை, இப்போ இதெல்லாமே எல் எல்லாமே வேற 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 சப்ஜெக்ட் இல்லை, எல்லாமே நம்ம ஒரு மணி நேரம் விவாதிக்கக்கூடிய வேற வேற தலைப்புகள்.
விவசாயிகள் மீது குண்டாஸ், தொடர்ந்து தீவிரவாதம், கரூர் ஏன் என்ன கார்த்தி, நான் கிரக்ஸுக்கு இல்ல இல்ல கார்த்தி கிரக்ஸுக்கு வந்துடுறேன். இதை ஏன் சொல்ல வேண்டும், சொல்ல கடமைப்பட்டு இருக்கின்றோம்னு சொன்னா இந்த விஷயத்தை பற்றி பேசுவதற்கு தயாராக இல்லை. ஏதாவது ஒரு மடை மாற்றுவதற்கு ஒரு விஷயம் தேவை. உண்மையாலுமே அதுல ஏதாவது இருக்குதா?
இல்லை சார், நே நேரடியான கேள்வி தானே.
மனசாட்சி மனசாட்சியை மனசாட்சியை தொட்டு சொல்லணுங்க கார்த்தி.
இல்லை நம்ம இல்லை முருகானந்தம் சார்,
ஹிந்தி தெரியல கார்த்தி, உங்களுக்கு ஹிந்தி தெரியும். நீங்களாவது உண்மையாக அமர்ந்திருக்கக்கூடிய அங்க திமுகவினுடைய அந்த தலைவருக்கு எடுத்து சொல்லுங்கள், இந்த விஷயத்தை சொல்லி இருக்கிறார், இதனுடைய தமிழாக்கம் இது, இதுல எங்கே தமிழர்களை அவமதித்தார்கள்?
இல்லை நீங்க த தமிழாக்கம் சொல்லிட்டீங்கல்ல, நீ நீங்க தமிழாக்கம் சொல்லிட்டீங்க.
உம் ஆமா ஆமாங்க சொல்லிட்டேங்க.
பீகாரிகள் பீகாரிகள் திமுகவினரால் அவமதிப்பு செய்யப்படுவதாக பிரதமர் பேசியிருக்கார்.
எங்கெல்லாம் எங்கெல்லாம் பட்டியலிடட்டுங்களா?
ஆ ம்
ஆரம்பத்திலிருந்து பட்டியலிடட்டுங்களா? பாரதியார் பல்கலைக்கழகத்துல பொன்முடி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பட்டமளிப்பு விழாக்கு செல்கின்றார்.
ம்
பானிபூரி விற்கிறவன், ஹிந்திக்காரன் பானிபூரி விற்கிறவன், அவங்களுக்கு என்ன தெரியும்? அடுத்தது டி ஆர் பி ராஜா அவர்கள் தொழில்துறை அமைச்சர் என்ன சொல்றாரு? வடக்கன் பீகாரிகள் அடிமட்டத்தில் இருக்கிற மட்டும் வேலை மட்டும்தான் செய்யக்கூடிய நபர்கள், கீழ்த்தரமாக பேசியிருக்கணும். தயாநிதி மாறன் அவர் நன்றாக ஹிந்தி பேசக்கூடிய நபர், அவருக்கு வந்து அமைச்சரவை கேட்க பெறுகின்ற பொழுது எங்களுடைய தயாநிதி மாறன் அவர்களுக்கு நன்றாக ஹிந்தி தெரியும், அதற்காக அமைச்சரவை கொடுங்கள் அப்படிங்கிறது வரலாற்று உண்மை. அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு? ஹிந்தி படிக்கிறவன் பூரா கட்டணம் கட்டுறவன் தான் லாக்கி, இன்னும் ஒரு ஒரு படி மேலே போய் அவ என்ன அவமதிக்கக்கூடிய சொல் என்றால் கக்கூஸ் கழுவுவதற்கு தான் இவர்கள் லாக்கி அப்படின்னு சொல்லக்கூடிய சொல்லாற்றை பயன்படுத்துகிறார்கள்.
ம்
ஆர் எஸ் பாரதி அவர்கள், நான் ஓப்பனாவே சொல்றேன், ஆர் எஸ் பாரதி சொன்ன வார்த்தையை சொல்றேன், நான் ஓப்பனாவே பேசுறேன். ஹிந்து பேசும் மக்களுக்கு அறிவே கிடையாது. சரி, அறிவே இல்லை இல்ல அப்படின்னா பிரசாந்த் கிஷோருங்கிற ஒரு நபரை ஏன் பக்கத்துல வச்சுக்கிட்டு முன்னூறு கோடி கொடுத்ததாக சொல்லுகின்றார்கள்? எதுக்கு கொடுக்குறீங்க? அறிவில்லாதவங்களை ஏன் பக்கத்துல சேர்த்துக்கிறீங்க? ஹிந்தியே தேவையில்லையப்பா. ஹிந்தி பேசக்கூடிய நபர்கள் இந்தி கூட்டணியில ஏன் ஹிந்தியோட இருக்கக்கூடிய நபர்களோடு போய் கை கோர்த்து இன்றைக்கு ஏன் கூட்டணி வைத்துக் கொள்கின்றீர்கள்? அப்ப ஹிந்தி தேவையா? நீங்க போய் இதே பொதுக்கூட்டத்துல நீங்க போய் பேசுகின்றீர்கள், அங்க போய் பேச முடியுமா? ஏதாவது ஒரு இந்தி கூட்டணியினுடைய மாற்று மாநிலத்திலே தேர்தல் நடக்கக்கூடிய இடத்துல போய் இதே நான் சொல்லி இருக்கக்கூடிய இத்தனை தலைவர்கள் ஒரு வார்த்தை சொல்ல முடியுமா?
சரி
எதுவும் சொல்ல முடியாது.
சரி
அதற்கு ஒரு மடி பேரை போய் நம்ம நம்மளுடைய ஸ்டாலின் அவர்களே பாக்கி வங்கிக்காகத்தான் ஹிந்தி பேசக்கூடிய நபர்களை பிஜேபி பயன்படுத்துகிறது அப்படின்னு இவர் சொல்லலாமா?
எல்லாருமே அனைவருமே பொதுவானவர்கள் தானே கார்த்தி, அனைவருமே இந்த நாட்டிலே பொதுவானவர்கள் தான்.
ஓகே, சரி.
அதை எதற்கு பிரித்து பார்க்க வேண்டும்?
ம்
இவ்வளவு மோசமாக சொல்லிட்டு சொல்லாத ஒரு விஷயத்தை பிரதமர் அவர்கள் இவர்கள் சொல்லிவிட்டார்கள் அப்படின்னு தவறான ஒரு விஷயத்தை பதிவு செய்வதே மிக மோசமான சப்ஜெக்ட்.
ம் சரி, நான் கேட்குறேன். கே சரி, நீங்கள் நீங்கள் கேட்டது திரு மதிவாணனுக்கான கேள்வி தான். திரு மதிவாணன், திரு டிஆர்பி ராஜா, திரு ஆர் எஸ் பாரதி, திரு பொன்முடி, திரு தயாநிதி மாறன், இவங்கெல்லாம் இந்தி பேசக்கூடிய மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள், பீகார் மாநிலத்தைச் சேர்ந்தவங்களை என்னெல்லாம் விமர்சனம் பண்ணாங்க அப்படின்னு அவர் சொல்றார். அதுதான் திமுகவினர் வந்து தமிழ்நாட்டில் பீகாரிகளை அவமதிக்கிறதாக பிரதமர் சொன்னதனுடைய சாராம்சம்.
இல்லை, இந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் வெறுப்பின் நாயகன் மோடி அவர்கள் வந்து தேர்தல் வந்தாலே தேர்தலில் போய் வளர்ச்சியை பற்றி பேச வேண்டிய மோடி அவர்கள் எந்த தேர்தல்லையும் அவர் வளர்ச்சியை பற்றி பேசுறதில்லை, வெறுப்பு மட்டும்தான் பேசுகிறார். இதே நாடாளுமன்ற தேர்தலில் நூற்றி எழுபத்தி மூணு இடத்துல வெறுப்பு அரசியலை பற்றி தான் பேசினார். இதை நம்ம வந்து பதிவு பண்ணியிருக்கோமா இல்லையா? இதை நம்ம பார்த்தோமா இல்லையா? இதே பிரதமர் மோடி அவர்கள் தான் எரும மாடை பற்றி பேசினார். இதே பிரதமர் மோடி தான் வந்து எஸ்சி இடஒதுக்கீடை பறித்து கொடுத்துருவாங்கன்னாரு. இதே மோடி தான் வந்து தேர்தலில் வந்து அபத்தமாக பேசினார். சரி, தேர்தலில் பேசுகிறாரு, அதுக்கப்புறம் வந்து ஒரிசா தேர்தலில் என்ன பேசினார்? பெய்யார் பாண்டியனை பற்றி பேச வரைக்கும். அப்போ அவர் வந்து சாவி எடுத்து போய் வச்சுனுங்கிறான்னு பேசும்போது அப்போ எங்கே போயிருந்தாங்க இவங்கெல்லாம்? சரி, பெங்களூர் குண்டு வெடிப்பு அப்போ இதே ராமேஸ்வர் காப்பில் குண்டு வெடிச்சது இல்லை, அப்போ என்ன பேசுனாங்க அவங்க? அப்போல்லாம் மோடிக்கோ பிஜேபிக்காரங்களுக்கோ வந்து என்ன நடக்குதுன்னு தெரியாதா? அப்போல்லாம் ஏன் இவங்க யாரும் பொங்கி வரல? இந்த மாநிலத்தோட சாபக்கேடு பாஜக என்ற இந்த கட்சி இந்த மண்ணை பற்றி பேச தயாரா இல்லை, இந்த மண்ணு மக்களுக்கு பற்றி பேச தயாரா இல்லை, இந்த மக்களை பற்றி கவலைப்பட தயாரா இல்லை. ஆனால் மோடி சொன்னதுக்கு வந்து முட்டை கொடுக்க இவங்க வந்துட்டாங்க. சரி, திமுக பற்றி தானே சொன்னாங்க, தமிழர்களை பற்றி எங்கே சொன்னாங்கன்னு சார் கேட்குறாரு. நான் கேட்குறேன், மோடியை பற்றி பேசும்போதெல்லாம், மோடியோட நிர்வாக திறமையை பற்றி பேசும்போதெல்லாம் என்ன தனிப்பட்ட தாக்குதல் பண்றாங்கன்னு சொன்னது யாரு? இந்த மோடி தானே. ராகுல் காந்தி பேசினாலும் சரி, யாரு பேசினாலும் சரி, என்ன தனிப்பட்ட தாக்குதல் பண்றாங்கன்னு சொன்ன ஒரு மோடி. அப்போ இல்ல, ஒரு நிமிஷம்,
கார்த்திகேயன்,
முடிக்கட்டும் முடிக்கட்டும்,
நீங்க பேசும்போது அமைதியா இருந்த அவரை அதே மாதிரி அமைதியா இருக்க சொல்லுங்க தயவு செஞ்சு.
நான் வரேன் வர வரேன் சார், வரேன் வர வர வரேன் சார், பேசட்டும் பேசட்டும்.
எல்லா இடத்துலயும் அவர் என்ன பேசினார் மோடி அவர்கள், யாரும் நம்ம மறந்துருப்போமா? சொல்ல முடியுமா? சரி, ரெண்டாம் கட்ட தலைவர்கள் பேசுனதை பத்தி இவர் பேசுறாரு இல்ல, அப்ப பிஜேபியோட ரெண்டாம் கட்ட தலைவர்கள் பேசுனதெல்லாம் பேசலாமா? மாதவி லதா பேசுனதை பத்தி பேசுவோமா? பிரக்ஞா தாக்கூர் பேசுனதை பத்தி பேசுவோமா? சொல்ல சொல்லுங்க, நான் தயாரு.
நீ நீங்க சொல்லுங்க, நானே எல்லாருமே சொல்றது திமுக தலைவர்கள் சொல்லி
மாலேக இதை பாருங்க, இருங்க முருகானந்தம், ஒரு நிமிஷம், மக்கள் முடிவு பண்ணிட்டேன் முருகானந்தம்,
இல்லை, முரு
இருக்கக்கூடிய அத்தனை விஷயத்தையும்
ஒரு ஒரு நிமிஷம்
முருகானந்தன் சார் அவர்
சொல்லிட்டேன்.
முருகானந்தம்.
சார்,
முடிச்சிடட்டும் முடிச்சிடட்டும்.
சொல்லியிருந்தா சொல்லுங்க,
விவாதம் தெளிவா இருக்கணும், மக்களுக்கு போய் சேரணும். தயவு செஞ்சு கொஞ்சம் கேளுங்க.
சரி, நான் வரேன் வரேன் வரேன்.
இல்ல யோகி ஆதித்யநாத் இருங்க வர இல்ல இல்ல ஆமா, யோகி ஆதித்யநாத் பேசுனதை பத்தி பேசலாமா?
இல்லை, ரெண்டு பேருக்குமான வாய்ப்பு தான், ரெண்டு பேரும் தானே பேசுவீங்க.
நான் தயார்.
நான் தயாருங்க, நீங்க நீங்க பேசுங்க.
இன்னைக்கு தேர்தல்ல ஏங்க ஒரு நிமிஷம் இருங்க, உங்க நேரம் வரும்போது பேசுங்க. ஏங்க இந்த மாதிரி பண்றீங்க? தேர்தலுக்கு போயிட்டா பீகார்ல வேலை வாய்ப்பு உருவாக்கத்தை பத்தி பேசுங்க, வளர்ச்சியை பத்தி பேசுங்க. அதை பத்தி பேசாம சம்பந்தமே இல்லாம பேச வேண்டிய அவசியம் முதல்ல எங்க இருந்து வந்திருந்தா எங்களோட கேள்வி.
இல்லை, இப்போ ரெண்டு ரெண்டு விஷயம்.
அல்ல, அவசியம் முதல்ல முக்கியம்.
ஒன்று, அவர் பீகாரிகள் பற்றி திமுகவுடைய சில தலைவர்கள் பேசினதாக அவர் சொல்றார்ல, அது சரியான அவர் கேட்குறாரு. நீங்கள் இதை பற்றி பிரதமர் தேர்தல் பிரச்சாரத்தில் பேசினது சரியா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. ரெண்டு தரப்புக்குமான கேள்வி இப்படியே தான் இருக்கு.
இப்ப நான் நான் ஒரே ஒரு கேள்வி தான் சார் கேட்குறேன்.
ம்
பிரதமர் பதவியில் நம்பர் த்ரீல இருக்கார் சார், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் அவர் மூணாவது இடத்துல இருந்துக்கிட்டு அவர் இந்த நாட்டில் பதவி இருக்கும்போது என்ன சொன்னார்? இந்த நாட்டு மக்களை எல்லாரையும் நான் சமமாக பார்ப்பேன்னு சொன்னார். இந்த நாட்டில் பிரதமர் மோடி என்னைக்காவது சமமாக பார்த்தாரா? யாரையாவது மொழியால மதத்தால இனத்தால பிரிச்சு பேசுறாரா பேசலையா? ஒவ்வொரு தேர்தல்லையோ, அது மாநில தேர்தலாக இருக்கட்டும், மக்களவை தேர்தலாக இருக்கட்டும், எந்த தேர்தலாக இருக்கட்டும், கவுன்சிலர் எலெக்ஷன்ல கூட என்ன பேசுறீங்க நீங்க? கேள்வி, ஒரு நாட்டுடைய பிரதமர் சார், நீங்க பிரதமர் பதவியில இருந்துகிட்டு பேச வேண்டிய கண்ணிய துரி கண்ணியமா பேசுறீங்களான்னு கேட்கிறேன். இதுதான் எங்களுடைய கேள்வி. ரெண்டாம் கட்ட தலைவர்கள் பேசினது எந்த இடத்துல பேசினாங்க, எந்த பொருள்படும் மாதிரி பேசினாங்கிறது ரொம்ப முக்கியம். பேசுன ஒரு துண்டை மட்டும் எடுத்துன்னு வந்துட்டு இதுக்கு நீங்களா தலையை வைக்கிறது, நீங்களா காலை வைக்கிறது, நீங்களா ஒரு உருவம் வைக்கக்கூடாது. அந்த வார்த்தையோட முன்னாடி வார்த்தையும் பின்னாடி வார்த்தையும் சேர்த்து பேசுங்க.
சரி, எப்படி தான் இருக்காங்க?
அப்படி இல்லை, ஒரு நிமிஷம் இல்லை,
இல்லை, பீகாரிகள் எப்படி தான் இருக்காங்க இங்கே தமிழ்நாட்டில்?
எந்த ஒரு பீகாரியாவது வெளியில, ஒரு நிமிஷம் கார்த்திகை, நீங்க கேட்கறது எனக்கு புரியுது.
இப்போ அவங்க அவங்க ஆ ஆ ஆ
எந்த ஒரு பீகாரியாவது தமிழ்நாட்டில் நாங்கள் கஷ்டப்படுறோம்னு வந்து சொன்னாங்களா? இப்போ தமிழில் தொண்ணூற்றி மூணு மார்க் வாங்குச்சு ஒரு புள்ள, பீகார் புள்ள. என்ன சொன்னாங்க? எட்டு வயசு வரைக்கும் நான் படிக்கல, இங்கே தான் வந்து படிக்க வச்சாங்க சொன்னாங்களா இல்லையா? இதே ஒரு வீடியோ வந்தது இல்லையா சார், எல்லாரும் பார்த்தோம். பீகார் தொழிலாளர்களாக தாக்கப்படுறாங்க, பாதிக்கப்படுறாங்கன்ட்டு. உடனே அன்னைக்கு இருந்த நிதிஷ்குமார் வந்து ஒரு சிறப்பு குழுலாம் அமைச்சார். உச்சநீதிமன்றம் வரைக்கும் வழக்கு போச்சு. உச்சநீதிமன்றம் கண்டிச்சா இல்லையா அந்த யூடியூபரை? கைது பண்ணாங்களா இல்லையா? அப்போ பொய் தகவல் பரப்புறது பிஜேபி. பொய்யை மட்டுமே மூலதனமாக வச்சிருக்கிற கட்சி பிஜேபி. அதோட தலைவராக இருக்கிறவர் பிரதமர் மோடி அவர்கள். ஒரு தேர்தலில், ஒரு மாநில தேர்தலில் வளர்ச்சியை பற்றி பேசுங்க, நிர்வாகத்தை பற்றி பேசுங்க. ஆனால் ஒவ்வொரு மாநிலத்திலையும் உத்தரப்பிரதேசத்தில் போனால் அங்கே மதத்தை பற்றி பேசுறது, ஒரிசாக்கு வந்தா உங்களோட சாவி எடுத்துன்னு போய் தமிழ்நாட்டில் இருக்குதுன்னு சொல்றது, இந்த தைரியம் இது எங்கேருந்து வந்தது மோடி அவர்களுக்கு?
சரி, ஓகே.
இந்த நாட்டுடைய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய இடத்துல இருக்கிற நீங்க, எல்லாருக்கும் சமமா இருப்பேன்னு சொல்ல வேண்டிய நீங்க, எந்த இடத்துலையும் எந்த நேரத்திலையும் சமமா இந்த நாட்டு மக்களை நீங்க பார்க்கறதே இல்லை. வட இந்தியா தென்னிந்தியா பிரிக்கிறது யார் வேணா ஒரு மாநில கட்சி கூட பேசலாங்க, யார் இங்க பேசுறாங்கன்னு நான் சொல்லல, பேசலாம். ஆனா ஒரு நாட்டுடைய பிரதமர் பேசலாமா? அப்படி அந்த பதவியில இருந்துகிட்டு நீங்க பிரிச்சுதான் பேசுவீங்கன்னு சொன்னா தார்மீக பொறுப்பேற்று தயவு செஞ்சு அந்த பதவியை ராஜினாமா செய்யணும். நீங்க அந்த பதவியில உட்கார்ந்துக்கிட்டு நீங்க
திரு முருகானந்தம், பிரதமர்
சார்
பிளவுவாத அரசியல் நீங்க பண்ணக்கூடாது.
அவர் பதில் பதில் சொல்லட்டும்.
சார் சார்
கட்சியுடைய கட்சியுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் பேசுறது ஒண்ணு, பேசுற பேச்சை துண்டு துண்டாக வெட்டி வெவ்வேறு பொருள்படு விதமாக திரித்து கூறுகிறார்கள்னு அவர் குற்றச்சாட்டு வைக்கிறார்.
என்னங்க கார்த்திகேயன் அவரே சொல்லி நேரலையில உலகம் முழுவதும் பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய முன்னணி சேனல்ல சொல்லி அவரே மாட்டிக்கிட்டார். எப்படின்னா, இப்ப வந்து ஒரு பொண்ணு வந்து அதிக மதிப்பெண் ஹிந்தியில எடுத்தாங்களாமா,
தமிழ்
தமிழ்ல
அது வந்து தமிழ்நாட்டுல
தமிழ்ல தமிழ்
தமிழ்ல இல்ல ஹிந்தி இல்ல தமிழ் முருகானந்த், தமிழ் முருகானந்த்
பீகார் பீகாரிகள் வந்து ஹிந்திக்காரங்க ஹிந்திக்காரங்க தமிழை படித்து கொண்டு வந்து அங்கே சொல்லி இருக்கின்றார்களாமா. அப்போ அந்த ஒரு புறம் ஒரு புறம் வசைபாடக்கூடிய அத்தனை நபர்களும் வசைபாடி விட்டு அதையும் தாண்டி அந்த இதயம் சாதித்து இருக்கின்றது. நீங்க சொல்லியிருக்கக்கூடிய அத்தனை வசைபாடல்களை தாண்டி அந்த இதயம் சாதித்து இருக்கின்றது.
இல்ல முருகானந்த் ஒரு சின்ன பத்து வினாடி குறுக்கிடுற, பத்தே வினாடி
உங்களுக்கெல்லாம் எந்த ரோலும் கிடையாது சகோதரர்.
அவர் முடிக்க
இல்ல அனுமதியோட, இல்ல இது தப்பா பொருள்பட்டுடும்,
நீங்க நடுவுல பேசாதீங்க, நீங்க நீங்க நடுவுல
இல்ல அவர் முடிக்கட்டும் முடிக்கட்டும்.
இல்ல தப்பா பொருள்பட்டுடும்.
பேசாதீங்க. நான் ஒரே ஒரு கேள்வி
பத்து வினாடி மட்டும்தான் உங்க அனுமதியோட, அவரோட அனுமதி தான்.
ஆ
நான் சொல்றேன் பாருங்க, பொய்ய சொல்லுங்க, நீங்க பொய்ய சொல்லுங்க சகோதரரே, பொய்ய சொல்லுங்க, பொய்ய பொய்ய சொல்லுங்க, ஏக்கர் கணக்குல சொல்லாதீங்க ஐயா.
அவர் என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி கஷ்டப்பட்டுட்டு அதுக்கப்புறம் மார்க் வாங்கினாங்க அப்படின்னு சொன்னார். அதுல என்ன திருத்தம்னா, ஒரு கல்வி வேணும்னா அதுக்கு அமைதியான சூழல் இருக்கணும்.
பொய்ய சொன்னீங்கன்னா
சரி,
நான் திரும்ப
ஏக்கர் கணக்குல சொல்லாதீங்க.
ஓகே, அவர் சரி
சொல்றேன், அதை அவர் புரிஞ்சுக்கணும்.
ஒரு பொய்ய சொன்னீங்கன்னா
முடிக்கட்டும் முடிக்கட்டும்.
அமைதியான சூழல்,
ஏக்கர் கணக்குல சொல்லாதீங்க.
சரி,
பாதுகாப்பான சூழல் இருக்கிறதுனால தான் அந்த பிள்ளை படிக்க முடிஞ்சதுன்னு
பொய்யர் சொன்னீங்கன்னா நான் நேரடியா கேட்கிறேன்
இல்ல அவர்
புரிஞ்சுக்கணும். அவர்
கார்த்திகேயன், நான் நேரடியா கேட்கிறேன் கார்த்திகேயன், கார்த்திகேயன் நேரடியா கேட்கிறேன்.
அவர் அவர் இல்ல ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் தான் விருந்தினர்கள், வேற யாருமே இல்ல.
கார்த்திகேயன் கார்த்திகேயன் கரெக்டுங்க.
இல்ல இல்ல ரெண்டு பேரும் தான் விருந்தினர்கள், யாருமே இல்ல. உங்களுக்குள்ள நீங்களே குறுக்கிடலைன்னா அதை பேச வேண்டியதுதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பேசுங்க.
கார்த்திகேயன் நேரடியா நேரடியா அவர்கிட்ட கேட்கிறேன்.
ஆ
இன்னைக்கு வந்து முதலமைச்சர் அவர்கள் என்ன சொல்லி இருக்கின்றார்கள்? தமிழனை அவர் அங்க வந்து தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய விஷயத்தை பேசிவிட்டார்கள். இன்னைக்கு வந்து பிரதமர் அவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லி இருக்கின்றார்கள். கரெக்டுங்களா?
ம் பேசுனாரா இல்லையா?
இல்ல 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 நான் என்ன கேட்கிறேன்னா அவர்கிட்ட நான் கேட்கிறேன், அவருக்கு முதலமைச்சர் சொல்லி இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுன்னு ஒண்ணு இருக்குது இல்லைங்க, அது முதல்ல அது தெளிவா அவருக்கு புரிந்ததானே எனக்கு தெரியல.
சரி.
முதலமைச்சர் சொல்லி இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன கார்த்திகேயன்? நீ அவர் அந்த கண்டென்ட்டை நீங்க அவர்கிட்ட சொல்லுங்க. முதலமைச்சர் இன்னைக்கு வைத்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன கார்த்திகேயன்? ஓப்பனா நான் கேட்கறேன், நீங்க அதை சொல்லுங்க.
ம்
முதலமைச்சர் வைத்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன?
தமிழ் த தமிழர்கள் மீது வன்மம் கக்குறார்.
பிரதமர் மோடி வெறுப்பு அரசியல் பண்றாரு.
பிரதமர் மோடி வெறுப்பு அரசியல் பண்றாரு, அதோட அதோட சாராம்சம்.
இல்ல இல்ல அது கிடையாது. அது அதுதாங்கய்யா, அதனாலதான் நான் சொல்றேன், அதனாலதான் சொல்றேன், அதனாலதான் சொல்றேன்.
பிளவுவாத அரசியல் பண்றாரு பிரதமர் மோடி, அதான் அதோட சாராம்சம்.
இல்ல இல்லைங்க, இது இது அது சரி.
பேசட்டும் பேசட்டும் அவர். ஆ
அதாவது வந்து பிரதமர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தின் போது மோடி அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம்னு ஒண்ணு வச்சாங்கல்ல, அது என்ன நீங்க சொல்லுங்க சகோதரர், நீங்க சொல்லுங்க, நான் அதுக்கு பதில் சொல்றேன்.
நீங்களே தான் சொல்லுங்க, நாங்க
இல்லை சார்,
ஐயா உங்களை ஐயா கேள்வி நீ அதுதான் உங்களுக்கு புரியலங்கிறேன்.
பார்த்துட்டு வந்து தான் இப்ப பதில் சொல்றோம். அதுதானங்க தலைப்பு.
உங்களுக்கு அதனாலதான் புதிய புரியல மதிவாணன் அவர்களே,
சரி, இல்லை என்ன
எங்க அவருக்கு புரிஞ்சதையா சொல்ல சொல்லுங்க அவரை.
உங்களுக்கு புரியலங்கிற நான் கார்த்திகேயன் என்ன சொல்றேன்னா, சகோதரர் ஒரே நிமிஷம் கார்த்தி, ஒரே நிமிஷம் கேளுங்க.
ஒரு இல்லை சார் என்ன? சரி, ஆ ஆ
அவர் மதிவாணன் வந்து நான் குறைச்சு மதிப்பிடல, அவருக்கு புரியலைன்னா நீங்க புரிய வைக்க வேண்டியது நெறியாளருடைய கடமைன்னு சொல்றேன்.
ம்
ஏங்க இந்த நாட்டுல பிரதமர் மோடிக்கு தாங்க புரியல.
அவருக்கு ஹிந்தி ஐயா உங்களுக்கு இன்னைக்கு இன்னைக்கு உங்களுக்கு புரியுமா புரியலையா?
இல்லை ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம். இல்லை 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 சார், நேரம் இல்லை இல்லை என்ன இல்லை சார், என்ன என்ன சொல்லியிருக்காரு அதை முருகானந்தம் எப்படியாக புரிந்து கொண்டிருக்கிறார்?
அது ரெண்டே விஷயம். நான் வந்து கார்த்தி அதை சொல்லு, முதல்ல சொல்லுங்க. தவறா புரிஞ்சுக்கிட்டாருன்னு சொல்ல. நான் என்னன்னா இன்னைக்குடைய தலைப்பு என்ன, தலைப்பு என்ன சொல்லுங்க கார்த்தி, இன்னைக்குடைய தலைப்பு என்ன?
ம் தமிழர்களும் பீகாரிகளும் அரசியலாக்கப்படும் பின்னணி என்ன?
அவ்வளவுதான். இதுல எங்க வந்து பிரதமர் அவர்கள் கொச்சையாக தமிழர்களை பேசினார்கள், இவ்வளவுதானே.
ம்
அவருடைய பீகார் தேர்தலில் தமிழர்களை கொச்சைப்படுத்தி பேசிவிட்டார்கள் அப்படிங்கிறதா இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் வைத்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. இதற்கு என்ன, எந்த இடத்துல தமிழர்களை இன்றைக்கு தேர்தல் பிரச்சாரத்துல குறைவாக பேசிவிட்டார்?
இல்லை சார், தி திமுகவினர்னு திமுகவினர்னு பிரதமர் பேசுறாரு, முதல்வர் த தமிழர்கள்னு ட்வீட் பண்ணியிருக்காரு.
ஆமா, நான் விஷயத்தை சொல்லிட்டு இல்லைங்க. ஏங்க பீகார் ஹிந்தி பீகாரிகள் பீகாரிகள் போட்டிருக்கக்கூடிய அவன் பான் பராக் போடுறவன், அவன் பானிபூரி விற்கிறதுக்கு தான் ராக்கி, கக்கூஸ் கொழுவுறதுக்கு தான் அவன் அவனுக்கு லாக்கி. இதையெல்லாம் சொன்ன நபர்கள் யாரு?
முருகானந்தம், அதுக்கு தான் நான் முதல்ல பதில் சொன்னேன்.
நான் நான் ஏதாவது நான் ஏதாவது தப்பா நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தால் நாங்க வழக்கு போடுங்க சார்.
ஒருத்தர் பேசுறது எந்த இடத்துல எந்த நேரத்துல முன் வார்த்தையும் பின் வார்த்தையும் சேர்த்து பேசுங்கன்னு சொன்னேன்.
நான் தப்பா பேசினா ஏன்னா உங்ககிட்ட உங்ககிட்ட கிடையாது தமிழர்.
நீங்க துண்டு துண்டா பேசுறீங்க.
சார் ஒரு ஒரு ஒரு
நான் சொல்லட்டுங்களா நான்
இதுக்கு நான் பதில் சொல்லிட்டேன் கார்த்திகேயன்.
இல்லை இல்லை ஒரு இல்லை சார், இல்லை இல்லை முருகானந்தம் சார், ஒரே ஒரு ஒரு முருகானந்தம் சார் ஒரே ஒன்று இல்லை இல்லை ஒரே ஒரு நொடி சார், ஒரே ஒரு நொடி, இல்லை ஒரு ஒரு நொடி அள இல்லை இல்லை ஒரு நொடி அளவு பண்ணுங்க.
சொல்லட்டுங்களா நீங்க சொல்லியிருக்கக்கூடிய விஷயத்தை சொல்லட்டுங்களா? தமிழை தமிழை அல்லாட வைத்து, கார்த்தி ஒரே நிமிஷங்க, தமிழை தமிழை அல்லாட வைத்து, தமிழனை தள்ளாட வைத்து, தமிழ் இனத்தை
இல்லை, கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சி பொறுப்பில் அங்கே இருக்கக்கூடியவர் திரு நிதிஷ்குமார். நீங்கள் தான் அவங்களோட கூட்டணியில் வச்சிருக்கிறீங்க. வளர்ந்த மாநிலம் அப்படின்னு ஒப்பீடு பண்ணால் பீகாரை விட தமிழ்நாடு இருக்கு. அதனால கல்விக்காக வேலை வாய்ப்புக்காக அங்கிருந்த பீகார் மக்கள் இங்கே வர்றாங்க. இதுல என்ன சிக்கல் இருக்க போகுது? வளர்ந்த மாநிலமான தமிழ்நாடுடைய தேவை அவங்களுக்கு இருக்கிறதுனால தானே இவ்வளவு பேர் வர்றாங்க, இங்க அமைதி இருக்கிறதுனால தானே இருக்காங்க, சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கிறதுனால தானே இருக்கிறாங்க.
இங்க ஆமாங்க கார்த்தி, எங்க நான் கார்த்தி எங்க அவமானப்படுத்தினார்கள் மோடி தமிழனை அப்படிங்கிற கான்டெக்ட் தான். பீகார் தேர்தலில் தமிழர்களை
முருகானந்தம்,
இல்லை ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம்.
அவமானப்படுத்தி விட்டார்கள். எங்க அதை சொல்லுங்க, எங்க அவமானப்படுத்தினார்கள்?
இல்லை இல்லை அவர் என்ன கே நான் இல்லை இல்லை கரெக்ட் இல்லை இல்லை அவர் என்ன கேட்கிறாருன்னா அவர் என்ன கேட்கிறாருன்னா திமுகவினர் பீகாரிகளை அவமதித்து விட்டதாக தானே பிரதமர் பேசினாரு, நீங்க ஏன் அதை தமிழர்கள்னு பொதுமைப்படுத்துறீங்கன்னு கேட்குறீங்க, கரெக்டா சார்?
கரெக்ட், எக்ஸாக்ட்லி, பிரிசைஸ்லி.
ஓ சரி, பதில் சொல்லுங்க. இல்லை சார், அவர் பதில் சொல்லட்டும்.
மோடின்ற பே வரங்க சொல்லிடுறேன், நான் பதிலே சொல்றேன்.
இல்லை இல்லை முடிக்க போறோம். அவர் அவர் இல்லை நான் தான் நீங்க சொன்னதை சொல்லிட்டேனே சார்.
இல்ல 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 நான் சொல்றேன் ஒரு நிமிஷம்.
ஒரு நிமிஷம். சரி,
மோடின்ற பேர் சொன்ன ஒண்ணு அந்த சாதியை அவமானப்படுத்திட்டேன்னு சொன்னது யாரு?
இந்த மோடி தானே? மோடி இந்த நரேந்திர தாமோதர தாஸ் மோடிய
அந்த அந்த கான்டெக்ட் உங்களுக்கு தெரியுமா?
இல்ல ஒரு நொடி சார், ஒரு நொடி.
இல்லைங்க, நரேந்திர தாமோதர தாஸ் மோடிய சொன்னதை மோடின்ற சமூகத்தை அவமானப்படுத்திட்டாங்க பேசுறது யாரு?
இல்ல முருகானந்தம் சார்.
இந்த மோடி தானே. ராகுல் காந்தி மோடியை பத்தி குற்றச்சாட்டு சொல்லும் போது இந்த மோடி என்ன சொன்னாரு? என்ன அவமானப்படுத்திட்டாங்க, தனிப்பட்ட தாக்குதல் பண்ணாங்கன்னு சொன்னாரா இல்லையா? உங்களுக்கு ஒரு சட்டம், தமிழ்நாட்டுக்கு ஒரு சட்டமா? இன்னைக்கு இந்த மாநிலத்தை ஆள்றது யாரு? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். திமுக ஆளுது, அவர் தமிழர் தானே? பாண்டியனை பத்தி பேசும்போது என்ன பேசுறாரு மோடி ஒரிசால? அப்ப நீங்க யாரா குதிச்சு வந்தீங்களான்னு கேக்குறேன்.
ம்
இந்த மாநிலத்துல சார் மகாராஷ்டிராவோட பிஜேபி தலைவர் மகாராஷ்டிராவோட முதலமைச்சராகவே இருந்தாலும் தேவேந்திர பட்னவிஸ் ஆர் எஸ் எஸ் எதிர்த்து பேசுறாரு. ஆனா இங்க இருக்கிற பிஜேபியை சேர்ந்த ஒரு நபர் கூட இந்த மண்ணு மேலையும் இந்த மக்கள் மேலையும் தமிழர்கள் மேலையும் ஒரு துளி அக்கறை இல்லாம பேசுறாங்க. எந்த இடத்துல கேட்கறதே அபத்தமான கேள்வி. யார ஆள்றா அது ரொம்ப முக்கியம். நீங்க யாரை டார்கெட் பண்றீங்க அது ரொம்ப முக்கியம்.
சரி, ஓகே.
கேட்டா ரெண்டாம் கட்ட தலைவர்கள் பேசுறதை பத்தி பேசுறீங்க.
நான் ம்
இதே அமித்ஷா ஒரிசால என்ன பேசினார்?
ம்
பேசலாமா? யோகி ஆதித்யநாத்,
பேசலாங்களே.
சரி
அதே மாதிரி நவ்னீத் கோர், அதே மாதிரி வந்து மதுரா கோவில் பத்தி பேசுறது, காசிநாத் கோவில் பத்தி பேசுனதுல எல்லாத்தையும் எடுத்து பேசுவோமா?
ம் சரி. மொழி அடி ஓகே.
வெறுப்பு அரசியல் மட்டும் தாங்க நீங்க
இல்லை
கோயில் இடிச்சவங்க எல்லாம் இதெல்லாம்
பண்றீங்கன்ற.
சார், ரெண்டு பேருமே இல்லை இல்லை சார், மொழி அடிப்படையில், இன அடிப்படையில், மத அடிப்படையில் பிரிவினை பிரிவினை இல்லை ஒரு ஒரு ஒரே ஒரு நொடி.
பேசலாமா சார்? அவர் கார்த்தி அவர் சொன்ன விஷயத்தை நான் விளக்கம் சொல்ல நான் அவர் சொன்ன விஷயத்தை விளக்கம் சொல்லிட்டு அடுத்த கட்டத்தை என்ன, மோடின்னு சொன்ன உடனேயே அவர் வந்து டென்ஷன் அப்படி கிடையாது.
இல்லை இல்லை தேர்தல் பிரச்சார ம்
அந்த இடத்துல எடிட் பண்ணாதீங்க. என்ன சொன்னாருன்னா, மோடி அதை சார்ந்திருக்கக்கூடிய ஜாதிகள், மோடி என்று பெயர் வைத்திருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் அப்படின்னு சொல்லி ஒரு மோசமான ஒரு சொல்லாடலை சொல்லி ஒரு பொதுக்கூட்டத்துல பேசியதற்காக வழக்கு போட்டு அவங்க வந்து மன்னிப்பு கேட்டார்கள்.
உச்ச நீதிமன்றம் என்ன சார் சொல்லுச்சு? குஜராத் ஹைகோர்ட் உங்க வீட்டு இந்த பாருங்க, நான் இந்த பாருங்க முருகானந்தம், நீங்க இந்த நாட்டுடைய உச்சபட்ச அதிகாரம் பெற்ற உச்ச நீதிமன்றம் அந்த வழக்குல என்ன சொல்லுச்சுன்னு கேட்டேன்.
அது தெரியுமா உங்களுக்கு? தெரியாம பேசாதீங்க நீங்க. அதாவது வந்து நீங்க இந்த கட் காப்பி நீங்க நீங்க வந்து கட் காப்பி பேஸ்ட் அதுக்கெல்லாம் திமுக பெயர் பெற்றவர்கள்னு தெரியும்.
ஏங்க எளிமையா பேசுங்க சார்.
இன்னைக்கு நடக்கக்கூடிய இன்னைக்கு நடக்கக்கூடிய இமாலய ஊழல் இருக்குல்லங்க, அதற்கு அதற்கு மறைப்பதற்காக
நீங்க திரும்ப திரும்ப முருகானந்தம், நீங்க முருகானந்தம் நீங்க பிரச்சனை தயவு செஞ்சு திருப்பாதீங்க.
சரி, இல்லை இல்லை ஒரே ஒரு
நம்மளை பத்தி
உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு
நொடி ஒரு நொடி
பேசும்போது,
தேவைப்படுகிறது.
இல்லை ஒரு இல்லை
தமிழனை பத்தி
நீங்க அதை
சார்,
பேசும்போது
சொல்றதுக்கு தேவைப்படுகிறது.
இல்லை சரி, ஒரே ஒரு நொடி சார் மதியம்.
முருகானந்தத்துக்கு ஏன் துடிக்கல?
இல்லை இல்லை முருகானந்தம் சார், ஒரே நொடி.
அண்ணாமலைக்கு ஏன் துடிக்கல? நயினார் நாகேந்திரனுக்கு ஏன் துடிக்கல?
இல்லை இல்லை முருகானந்தம் சார், இப்போ நாம இல்லை இல்லை நம்ம இல்லை இல்லை கன்க்ளூஷனுக்கு வருவோம்.
ஐயா, ஒன்றரை லட்சம் தமிழ் ஒன்னரை லட்சம் ஒன்னரை லட்சம் தமிழ் சொந்தங்களை கொன்று குவித்து விட்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தீர்களே, அப்ப மதிவாணன் ஏன் கொதிக்கல?
இல்லை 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 சார், ஒரே நிமிஷம். கன்க்ளூ இல்லை இல்லை ரொம்ப நேரம் குறைவா இருக்கு சார், கன்க்ளூஷனுக்கு வருவோம். இல்லை முருகானந்தம் சார், ப்ளீஸ் ப்ளீஸ்.
அப்ப திமுக ஏன் கொதிக்கல?
இல்லை இல்லை ஒரு
எந்த இடத்துல திமுக
அப்ப ஸ்டாலின் அவர்கள் ஏன்
இல்லை ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
கொதிக்கல?
கொதிக்கல?
சார்.
எந்த இடத்துல என்ன பேசுறீங்க நீங்க சார்?
ஒன்னரை லட்சம் தமிழ் சொந்தங்கள், ஒன்னரை லட்சம் தமிழ்
இந்த இந்த
இல்லை ஒரே ஒரு நிமிஷம் சார்.
சொந்தங்கள்
மாநிலத்துக்காக
சார்
எங்களுடைய தொப்புள் குடி வெட்டி சாய்த்தார்களே, அப்ப நீங்க தமிழ்வாணன் எங்க போனீங்க?
சார் ஒரு நிமிஷம். இந்த மாநிலத்துக்காக இந்த மக்களுக்காக எழுபத்தஞ்சு வருஷம் இந்த கட்சி நடத்திருக்கோம்.
மதிவாணன் எங்க போனீங்க? அப்ப தமிழ் தமிழ் சொந்தம் எங்கே
இந்த
சரி
போனார்கள்?
மக்களுக்காக இந்த மாநிலத்துக்கு
மதிவான்
அப்ப என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
பேரை உருவாக்கி இருக்கோம்.
மதிவாணன் சார் ஒரு
நீங்க
மெரினா பீச்ல என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
நிமிஷம் சார், ஒரு நிமிஷம். இல்ல முருகானந்தம் சார், இல்ல இல்ல முருகானந்தம் சார் ஒரே ஒரு நிமிஷம் சார்.
நாம் ஒன்னரை லட்சம் பேர் கொண்டு இருக்கும் பொழுது அன்றைக்கு ஆட்சியிலே இருந்த நபர்கள் யாரு?
சார் இல்ல இல்ல நம்ம இல்ல இல்ல ஆ சரி நீங்க இல்ல நீங்க அவரு இல்ல ஒரு நிம் ஒரு ஒரு நொடி இல்ல ஒரு நொடி நம்ம கேள்வியை உள்வாங்கிக்கணும்.
பதில் சொல்லுவீங்களா? வேடிக்கை பார்த்த நபர்கள் யாரு?
இப்ப நம்ம திமுகவுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் பெயர்கள் நான்கு பேரை நீங்க சொன்னீங்க. அந்த மாதிரி பேசப்பட்ட போது அது தொடர்பாக கட்சி தலைமை தரப்புல இருந்து கண்டனங்கள்லாம் வந்தது. முதல்வரே பொதுவெளிகளில் அறிக்கைகள் வாயிலாக இந்த மாதிரி புண்பட மாதிரி பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டார். இப்போ அடுத்த இடத்துக்கு அது நம்ம தவறுன்னு சொல்லி நகர்ந்தோம்னா தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டங்களில் பிரதமரோ உள்துறை அமைச்சரோ இல்லை ஊபியுடைய முதல்வரோ பாஜகவுடைய நாடாளுமன்ற மூத்த தலைவர்களோ மத ரீதியில மொழி அடிப்படையில என்ன வெறுப்பை தூண்டுற மாதிரி பேசுறாங்க தானே. அப்ப அது அதுவும் தே ஆ ம்
ஒன்ன சொல்லுங்க கார்த்தி, நான் ரிப்போர்ட் பண்றேன். கார்த்தி, நீங்க ஒரு விஷயத்த சொல்லுங்க, நான் ரிப்போர்ட் பண்றேன். நான் நான் கடந்து போறதுக்கு விருப்பம் இல்ல. நீங்க ஒன்ன சொல்லுங்க, நாங்க தவறு பண்ணிக்க ஒன்ன சொல்லுங்க, அடுத்தது நான் வர்றேன்.
ம் இல்லை
நீங்க இன்னைக்கு கார்த்தி, நீங்க
அமராவதி தொகுதி கேண்டிடேட் சார்,
இல்லை ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சரி.
இன்னைக்கு சீரியஸா சொல்றேன் கார்த்தி சார், மிகுந்த மரியாதையோட சொல்றேன் கார்த்தி, நீங்க இன்னைக்கு இருக்கக்கூடியது தமிழனை எங்க தெரியுங்களா கொதிக்குது?
இல்லை இல்லை சார், இல்லை இல்லை நீங்கள் மோடிக்கு இல்லை சார், இல்லை இல்லை மோடிக்கு மோடிக்கு வாக்களிக்க விரும்பாதவர்கள் ம்
கார்த்தி கார்த்தி கார்த்திகேயன் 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 எங்க தெரியுங்களா மனசு வலிக்குது? தமிழர்களை அவமானப்படுத்தி விட்டார்கள்னு சொல்லி கட் காப்பி பேஸ்ட் பண்றாங்களே,
கட்
இல்லை அதுக்கு அவர் இல்லை சார்,
அதுதான்
காப்பி பேஸ்டே நாங்க
நான் ஒரே ஒரு
வலிக்கின்றது.
பண்ணல.
நிமிஷம் ஒரு நிமிஷம் சார். அல்ல அவர் என்ன அதுக்கு விளக்கம் கொடுத்தாருன்னா, அவர் என்ன மதிவாணன் விளக்கம் கொடுத்தாருன்னா, தமிழ்நாட்டை ஆள்வது திமுக, திமுகவினர்னு நீங்க பொதுமைப்படுத்தி சொல்லும்போது திமுகவினர் தமிழர்கள் இல்லையான்னு அவர் கேட்கிறார்.
வேஷ்டி வே
அதனாலதான் தமிழர்கள்ங்கிற வார்த்தையை முதல்வர் பயன்படுத்தி இருப்பதாக அவர் சொல்றார்.
தவறுங்க. நீங்க வந்து அவர் பேசி இருக்கக்கூடிய கான்டெக்ஸ்ட்ல மாத்தி பேசுறாங்கன்னு அத்தனை பேர்த்துக்கு தெரியும்.
இதைத்தான் நானும் சொன்னேன். இல்ல இல்ல இதைத்தான் நானும் சொன்னேன். எங்க ரெண்டாம் கட்ட தலைவர்கள் பேசுனாங்கன்னு சொன்னார்ல,
நீங்க மா சார் உங்களுக்கு தெரியுமா தெரியலையா?
ஆ
அப்ப அவங்க எந்த கான்டெக்ட்ல பேசுனாங்கன்றது தானே பார்க்கணும்.
நீங்க தெரியுமா உங்களுக்கு தெரியலையா?
உங்களுக்கு வந்தா ஒரு ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா?
நீங்க நீங்க
இது என்ன பேச்சு இது முருகானந்தம்?
சார் அவர்
இது தப்பான பேச்சு பொது வெளியில.
எப்பவுமே தமிழ்நாட்டுல ரத்தம் தான் ஓடு, தக்காளி சட்னி எங்கேயுமே ஓடுறது இல்லை.
இல்லை அவர் பதில் சொல்லட்டும், பதில் சொல்லட்டும் சார் அவர். இல்லை நீங்க நீங்க முடிங்க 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 முருகானந்தம் முடிங்க.
அதாவது வந்துங்க சகோதரரே, முன்னணி தலைவர்கள் இல்ல, ஸ்டாலின் அவர்களே இதை பேசி இருக்கின்றார்கள். இரண்டாம் கட்டம் மூன்றாம் கட்டம் எல்லாம் கிடையாது. இன்றைக்கு இன்னைக்கு சஸ்பெண்ட் பண்ணுவாங்க.
எந்த இடத்துல தளபதி அவர்கள் பேசுறாரு நீங்க சொல்லணும்.
பல பல நபர்களை கொச்சைப்படுத்தி இன்னைக்கு மன்னிப்பு கேட்ட கார்த்தி மன்னிப்பு கேட்டார்கள்.
இப்ப இந்த இடத்துல சொல்லணும். இல்ல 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 முருகானந்தம், நீங்க பிஜேபிக்கு இதே வேலை, போற போக்குல போய் பேசுறது.
தவறாக பேசிவிட்டார்கள் சொல்றீங்கல்ல, தவறாக பேசிவிட்டார்கள் அப்படிங்கிற வார்த்தைக்கு இருங்க ஐயா, இருங்க இருங்க, உங்களுக்கு பாயிண்ட் இல்ல இல்ல பொறுமையா இருங்க.
எந்த இடத்துல தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பேசுறாரு சொல்லுங்க.
நீங்க எல்லாம் நீங்க
எந்த இடத்துல சொல்லுங்க, எந்த
சரி சரி
கொதிப்படையாதீங்க, நீங்க
தேதி,
சரி
கொதிப்படையாதீங்க.
எந்த இடம்?
எப்ப தெரியுங்களா கொதிப்படைஞ்சிருக்கணும்?
இல்ல இது பொது வெளியில பேசுறது ஏத்துக்கொள்ள முடியாது.
எப்ப தெரியுங்களா கொதி?
இல்ல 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 ஒரு நொடி இல்ல சார் முருகானந்தம்
தளபதி எங்க
உங்களுடைய கொதிப்பு எப்பொழுது
சார் இல்ல அவர்
பேசினாரு?
இருந்திருக்க வேண்டும் என்று சொன்னால்,
என்ன சொல்றாரு நான் சொல்றேன். இல்ல ஒரு நிமிஷம் சார். இல்ல சார், அங்கே நீங்க நீங்க வேற ஒரு இடத்துல இருந்து கனெக்ட் ஆயிருக்கீங்க, அவர் அரங்கத்துல இருக்கார். அவர் என்ன சொன்னார்னா, வாக்கு வங்கி அரசியலுக்காக இந்தி பேசக்கூடிய மக்களை பாஜக பயன்படுத்துகிறதுன்னு முதல்வர் வச்ச குற்றச்சாட்டு குறித்து சொல்றார். கரெக்டு தானே சார்?
கரெக்ட், கரெக்ட்.
அது அது பதில் சொல்லட்டும், நம்ம நிறைவு செய்வோம். ஏன்னா என்ன கேள்வி மட்டும் கேட்டுட்டு இருக்கோம், பதிலே போய் சேரவே இல்லை. அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க, நான் நிறைவு செய்வோம்.
நாங்கள் தெளிவாக சொல்கிறோம் சார், மோடி அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலில் ஆட்சிக்கு வரும்போது வளர்ச்சியை கொடுப்பேன்னு சொல்லி தான் பேசினார். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் இன்னைக்கு வரைக்கும் எந் நடந்த எந்த தேர்தல்லையும் அவர் வளர்ச்சின்ற வார்த்தையே பேசுறதில்லை. ஒரிசாவுக்கு போய் கோயிலை பற்றி தான் பேசினார், குஜராத்துக்கு போய் கோயிலை பற்றி தான் பேசினார், உத்தரப்பிரதேசத்துக்கு போயும் கோயிலை பற்றி தான் பேசினார், சனாதனத்தை பற்றி தான் பேசினார், மதத்தை பற்றி தான் பேசினார், முஸ்லீமை பற்றி தான் பேசினார், சிறுபான்மையை பற்றி தான் பேசினார், பாகிஸ்தானை பற்றி தான் பேசினார், சைக்கிளை பற்றி தான் பேசினார், எரும மாடை பற்றி தான் பேசினார், இடஒதுக்கீடு பறிச்சு கொடுத்துருவாரு தான் பேசினாரே தவிர எந்த இடத்துலையும் அவர் தேர்தலில் எந்த தேர்தலையும் நான் சொல்றேன் வளர்ச்சியை பற்றி பேசல.
சரி, ஓகே, ஓகே சார்.
அதனால அவருடைய
சரி
நான் பேசுறேங்க.
பாணி, மோடி அவர்களோட பாணின்னு ஒன்று இருக்குல்ல,
சரி, இல்லைண்ணா, சரி
ஆ ஏ
பிளவுவாத அரசியல், வெறுப்பு அரசியல், அந்த
சரி, நிறைவு
ஆமாங்க,
வெறுப்பு
செய்வோம் சார். நிறைவு
நான்
அரசியலை மட்டுமே
நிறைவு செய்வோம், நிறைவு செய்வோம், நிறைவு செய்வோம்.
சொல்லட்டுங்களா?
மூலதனமா வச்சு
ஒரே ஒரு நிறைவா
நன்றி.
அரசியல் பண்ற
சரி,
கார்த்திகை நிறைவா சொல்றேன்.
பிஜேபி இந்த மாநிலத்தில் இருக்கிற நயினார் இருந்து அண்ணாமலையில இருந்து ஏபி முருகானந்தம் வரைக்கும்
எந்த அளவு இஸ்லாமியர் ஆமா ஆமாங்க
இல்ல இல்ல
எல்லாருமே ஒரு
ஆமாங்க
தனிப்பட்ட தாக்குதல் வேணாம், நம்ம
இடத்துல கூட இந்த
சகோதர
தனிப்பட்ட தாக்குதல் வேண்டியதில்லை.
மக்களை பத்தி கவலைப்படுறது இல்லை.
சரி, நன்றி.
நீங்க.
நிகழ்ச்சியில் பங்கேற்ற விருந்தினர்கள் இருவருக்கும் நன்றி. நேர்பட பேச நிறைவு பெறும்.
அது வந்து கண்டிப்பா ஏற்றுக்கொள்ள முடியாது. பிரதானத்துவம் இந்த கூட்டத்தை கூட்டப்பட்டது. ஏன் இவ்வளவு பெரிய ஒரு கன்ஃபியூஷன்? நான் ரொம்ப சிம்பிளான ஒரு கொஸ்டின்.
அவருக்கு வேற எந்த விதமான ரைட்ஸும் கிடையாது.
thirteen years of trust, a revolution of gratitude. one hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷம் பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one zero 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 nine.